பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றார். அத்தகைய தமிழ் தாய்க்கு தலைவணங்க அனைவரும் எழுந்து நிற்போம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
எண்ணங்களில் வண்ணம் தொடுத்து வார்த்தைகளுக்கு வடிவம் கொடுத்து வரவேற்க வருகிறார் எப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி தந்து சிறப்பிக்க வந்திருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களை எங்கள் பள்ளியின் சார்பாகவும் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்ததாக எங்கள் பள்ளியின் பிள்ளைகளின் பெற்றோர்களாகிய உங்களையும் எங்கள் அழைப்பினை ஏற்று எங்களோடு மகிழ வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக வென்று வரவேற்கின்றோம்.
ஆரவாரமின்றி கடந்து செல்கிறது நாட்கள். ஆங்காங்கே தொட்டு சென்ற சில மைல் கற்களை விட்டுவிடக் கூடாது என்று தொகுத்து தோரணமாக்க வருகிறார் எம் பள்ளியின் உதவி ஆசிரியர் மா ஜோதி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பள்ளி ஆண்டறிக்கை 2024-25. நாள் 28/3/2025. இடம் அம்பலவாணன்பேட்டை. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியானது அம்பலவாணன்பேட்டையில் 19/10/1954 அன்று தொடங்கப்பட்டது. அதன் பின்பு 2008 மே அன்று நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. பின்பு 17/12/2011 அன்று உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு அன்று முதல் தொடக்க பள்ளியாக தனியாக இயங்கி வருகிறது. தற்பொழுது சுமார் 77 மாணவ மாணவிகளும் மற்றும் 3 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர்.
ஆண்டு நிகழ்வுகள். கோடை விடுமுறைக்கு பின் 10/6/2024 அன்று பள்ளி திறக்கப்பட்டது. அன்றே அரசு வழங்கலான புத்தகம், குறிப்பேடு, சீருடை, வண்ண பென்சில் ஆகியவை வழங்கப்பட்டது. 10/6/2024 அன்று சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, செடி நடுதல் மற்றும் உறுதிமொழி ஏற்றல் போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. நம் பள்ளி மாணவர்களின் படைப்பாற்றலை வளர்க்கும் விதமாக ஊஞ்சல், மாத இதழ், வாசிப்பு இயக்கம், நூலக புத்தகங்கள் உறுதுணையாக உள்ளன. ஆசிரியர்கள் திறனை மேம்படுத்தும் வகையில் அவ்வப்போது வழங்கப்படும் பணியிடை பயிற்சியும் உறுதுணையாக உள்ளது. 10/7/2024 அன்று NILP பாரத எழுத்தறிவு திட்டம் 3ஆம் கட்ட பயிற்சி அளிக்கப்பட்டது. அன்று காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. 16/7/2024 அன்று RBSK மருத்துவ குழு வருகை புரிந்து மாணவர்களின் உடல் நலம் பரிசோதிக்கப்பட்டு மாத்திரைகள் வழங்கப்பட்டன. ஆகஸ்ட் 15ஆம் நாள் அன்று சுதந்திர தின விழா கொடியேற்றத்துடன் கொண்டாடப்பட்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. 22/8/2024 அன்று குடற்புழு நீக்க மாத்திரை சுகாதார பணியாளரால் கொடுக்கப்பட்டது. 3/9/2024 அன்று பள்ளி அளவில் கலைத்திருவிழா போட்டிகள் நடத்தப்பட்டன. 20/9/2024 அன்று முதல் பருவ தொடங்கியது. 28/9/24 முதல் 6/10/2024 வரை முதல் பருவ தேர்வு விடுமுறை விடுபட்டு மீண்டும் 7/10/2024 அன்று பள்ளி திறக்கப்பட்டது. அன்றே மாணவர்களுக்கு குறிப்பேடு, புத்தகம், சீருடை வழங்கப்பட்டன. 21/10/2024 மற்றும் 22/10/2024 ஆகிய இரு நாட்கள் குருவல அளவில் நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டிகளில் நம் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்றனர். 24/10/2024 அன்று ரியல் NGO மூலம் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டது. 25/10/2024 அன்று 1 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சுகாதார பணியாளரால் தடுப்பூசி போடப்பட்டது. 6/10/2024 அன்று கலைத்திருவிழாவில் குருவல அளவில் முதலிடம் பிடித்த நமது மாணவர்கள் வட்டார அளவில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்றனர். 14/11/2024 அன்று குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. 17/12/2024 அன்று மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தால் எண்ணும் எழுத்தும் 1 மற்றும் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இடைநிலை பரிசோதனை தேர்வு நடத்தப்பட்டது.
21/12/2024 அன்று ஆண்டு நிறைவுக்கான குலுக்கல் பரிசும் இனிப்புகளும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. 24/12/2024 முதல் 1/1/2025 வரை இரண்டாம் பருவ விடுமுறைக்கு பின் 2/1/2025 அன்று பள்ளி திறக்கப்பட்டு இரண்டாம் பருவ தேர்வு ஆரம்பமானது. 10/1/2025 அன்று சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. 26/1/2025 குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. 27/1/2025 அன்று திறன் பலகை, அதாவது ஸ்மார்ட் போர்டு பொருத்தப்பட்டு பயன்பாட்டில் இயங்கி வருகிறது. 4/2/2025 மற்றும் 5/2/2025 தேதிகளில் ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் டெஸ்ட் 3 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு SCERT நடத்தப்பட்டது. 10/2/2025 அன்று குடற்புழு நீக்க மாத்திரை இரண்டாவது முறையாக சுகாதார பணியாளரால் வழங்கப்பட்டது. 22/2/2025 அன்று நடைபெற்ற பெற்றோரை கொண்டாடுவோம் மாநாட்டில் நம் பள்ளியின் சார்பாக பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். 1/3/25 அன்று 2025-2026 கல்வி ஆண்டிற்கான முதல் வகுப்பு சேர்க்கை தொடங்கப்பட்டது. 6/3/2025 அன்று ஸ்மார்ட் போர்டு வகுப்பறையில் 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு சென்னையில் இருந்து பள்ளி கல்வித்துறையால் வகுப்பறை செயல்பாடுகள் அனைத்தும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. 20/3/25 அன்று பெற்றோர் முன்னிலையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை பாதுகாப்பு பெட்டி வைக்கப்பட்டது. ஆசிரியர்கள் திறனை வளர்க்கும் வகையில் கனவு ஆசிரியர் மாத இதழும் தமிழக அரசால் பள்ளிக்கு வழங்கப்படுகிறது. இந்த கல்வியாண்டில் வட்டார கல்வி அலுவலர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர்கள் வருகை புரிந்து மாணவர்களின் கற்றல் அறிவினை சோதித்து மேலும் சிறப்பாக செயல்பட ஊக்கமளித்தனர். நன்றி.
அடுத்த கல்வி ஆண்டிற்காக பள்ளியில் சேர்க்கப்பட்ட குழந்தைகள் பெற்றோருடன் மேடைக்கு வரவும்.
தலைமையேற்று நடத்தி தர வந்திருக்கும் நமது ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக அன்பை தெரிவிக்கும் பொருட்டு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ரோஷினி, கனிமொழி, எஸ்தர், லோகேந்திர சாய், சுதீஷ் 5 மாணவர்கள் நமது பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான். நம் பள்ளியில் ஊக்குவிக்கப்படும் மாணவர்களை பரிசு கொடுத்து அவர்களை ஆரவாரத்தோடு உற்சாகப்படுத்துவோம்.
கலை திருவிழாவில் பங்கேற்று பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்கள்.
1 மற்றும் 2ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கான மழலை பாடல்கள். முதலிடம் கோ Krithik Abhimanyu. English rhymes P Pugazhamudhan. வண்ணம் தீட்டுதல் ஆ ரிஷிதா. மாறுவேட போட்டி சே இசை அமுதன். கதை சொல்லுதல் திவ்ய சாஷா. 3, 4, 5ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கான போட்டிகள். பேச்சு போட்டி கோ கிருத்திகா. திருக்குறள் ஒப்புவித்தல் பி ஸ்வேதா. மெல்லிசை பாடல் சு சஞ்சனா. தேசபக்தி பாடல் பே பிரகாஷ். மாறுவேட போட்டி பூ சிவன்யா. களிமண் பொம்மை செய்தல் வை கனிமாறன். பரதநாட்டியம் we Devasri. ஜ தர்ஷனா. பி ஸ்வேதா. சே இசைமொழி. கா காவியா. கிராமிய நடனம் ஆ ரித்திகா, சி இனியா, ஆ அக்ஷிதா, சே இசைப்பிரியா, சி சித்தார்த், கா தமிழரசன், சி இளவன், சு நரேந்திரன்.
அடுத்தபடியாக வருகை நாட்கள். வருகை நாட்களில் முதலிடம். அதிக நாட்கள் பள்ளிக்கு வந்த குழந்தைகளுக்கான பரிசுகள். முதல் வகுப்பு சே தமிழிசை. இரண்டாம் வகுப்பு தி லக்ஷன். மூன்றாம் வகுப்பு மா கவின். நான்காம் வகுப்பு ரா கீர்த்தனா. ஐந்தாம் வகுப்பு பே பிரகாஷ். அடுத்தபடியாக படிப்பில் முதலிடம். முதல் வகுப்பு நீ புவனஸ்ரீ. இரண்டாம் வகுப்பு கோ கிருத்திக் அபிமன்யு. மூன்றாம் வகுப்பு சே இசைப்பிரியா. நான்காம் வகுப்பு கோ கிருத்திகா. ஐந்தாம் வகுப்பு we Devasri. Tamil கையெழுத்தில் முதலிடம். முதல் வகுப்பு மா ஹர்த்திகா. இரண்டாம் வகுப்பு மு தமிரா. மூன்றாம் வகுப்பு சே இசைப்பிரியா. நான்காம் வகுப்பு ரா ரன்சிகா. ஐந்தாம் வகுப்பு சி இனியா. ஆங்கில கையெழுத்தில் முதலிடம். முதல் வகுப்பு ப அறிவு செல்வி. இரண்டாம் வகுப்பு ஆர் இஷிதா. மூன்றாம் வகுப்பு கா கீர்த்தனா. நான்காம் வகுப்பு கோ கிருத்திகா. ஐந்தாம் வகுப்பு கா காவியா.
விளையாட்டு போட்டிகள். ஆண் குழந்தைகளுக்கான போட்டி தவளை ஓட்டம் முதலிடம் ராரியாஷ், முதல் வகுப்பு. இரண்டாம் இடம் தாய் மூகாம்பிகன், ரா தாய் மூகாம்பிகன்.
கோசுமானாவா?
இரண்டாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் முதலிடம் தி லக்ஷன். இரண்டாம் இடம் ரா சிவகுமரன். மூன்றாம் இடம் பி புகழ் அமுதன்.
சரியான கோசு வேண்டாம்.
பந்து சேகரித்தல் மூன்றாம் வகுப்பு பந்து சேகரித்தல் முதலிடம் ஜ ஜனாக்ஷன். இரண்டாம் இடம் மா கவின். மூன்றாம் இடம் we Kanagaraj. நான்காம் வகுப்பு தன் சுத்த பராமரிப்பு முதலிடம் my Hrithik Roshan. இரண்டாம் இடம் சி சச்சின் டெண்டுல்கர். மூன்றாம் இடம் சி இலவன். ஐந்தாம் வகுப்பு சாக்கு ஓட்டம் முதலிடம் சி சித்தார்த். இரண்டாம் இடம் கா தமிழரசன். மூன்றாம் இடம் மா ஹனீஷ். பெண் குழந்தைகளுக்கான போட்டிகள். தண்ணீர் நிரப்புதல் போட்டி முதல் வகுப்பு முதலிடம் சே தமிழிசை. இரண்டாம் இடம் காபு ஆதிரா. மூன்றாம் இடம் நீ புவனஸ்ரீ. இரண்டாம் வகுப்பு இசை வட்டம் முதலிடம் கா கவினா. இரண்டாம் இடம் ஆ ரிஷிதா. மூன்றாம் இடம் பூ ரோகிணி. மூன்றாம் வகுப்பு பலூன் வெடித்தல் முதலிடம் கு குகன்யா. இரண்டாம் இடம் கா கீர்த்தனா. மூன்றாம் இடம் கு சாதிஷா.
நான்காம் வகுப்பு எலுமிச்சை பழமும் கரண்டியும். முதலிடம் ரா கீர்த்தனா. இரண்டாம் இடம் பூ யாழினி. மூன்றாம் இடம் நா ஜான்சிராணி. ஐந்தாம் வகுப்பு ஊசியில் நூல் கோற்றல். முதலிடம் ஆ ரித்திகா. இரண்டாம் இடம் ஜ ஜர்ஷனா. மூன்றாம் இடம் we Devasri.
பரிசு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.